அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கண்ணியத்திற்குரிய குழந்தைகளே, அல்லாஹ்வினுடைய கிருபையோடு நீங்கள் எல்லாம் மிக சிறப்பாக தஜ்வீதுடைய அடிப்படையில் குர்ஆனை ஓதுவதற்கு இணைந்திருக்கின்றீர்கள். அல்லாஹ் உங்களையும் பொருந்திக் கொள்வானாக, உங்களுடைய பெற்றோர்களையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. கண்ணியம் நிறைந்த குழந்தைகளே, குர்ஆனை ஓதுவது மிகவும் எளிதானது. குர்ஆனை ஓதுவது அல்லாஹுவிற்கு மிகவும் விருப்பமானது. குர்ஆனை ஓதினால் அல்லாஹுவை நாம் பெறலாம். குர்ஆனோடு இணைந்தால் அல்லாஹுவோடு நாம் இணையலாம். குர்ஆனோடு நம்மை நாம் இணைத்து கொண்டால் அல்லாஹ் அவனோடு நம்மை இணைத்துக் கொள்வான். அன்பான குழந்தைகளே, குர்ஆனை ஓதக்கூடிய நேரத்தில் நாம் சில விஷயங்களை என்ன செய்யணும், கவனத்தில் கொள்ளணும். முதலாவது, குர்ஆனை நாம் ஓதும்போது எழுத்துக்களை எப்படி உச்சரிக்கணும்? பேஷ், லம்மா பெற்ற எழுத்துகள், வாவ், இந்த இரண்டு இடங்களில் மட்டும்தான் உதடுகள் முன்னாடி போகணும். மற்ற எந்த இடங்களிலேயும் உதடுகள் முன்னால் குவியக்கூடாது. இரண்டாவது, நாம் அரபி எழுத்துக்களை மொழியக்கூடிய நேரத்தில் நம்முடைய வாய் அகல வடிவில் அதிகமாக திறக்கக்கூடாது. நீள வடிவில் தேவையான அளவு திறந்து நம்முடைய எழுத்துக்களை நாம் வெளியாக்க வேண்டும். மூன்றாவது, நாம் அரபி எழுத்துக்களை குர்ஆனை நாம் ஓதக்கூடிய நேரத்தில் எந்த எழுத்தை நாம் மொழியும் போதும் இரண்டு கன்னங்களும் உப்பி சொல்லக்கூடாது. சாத், ஃபா, இப்படி நாம் என்ன செய்ய மாட்டோம், கன்னங்களை உப்பி வைத்துக்கொண்டு எழுத்துக்களை நாம் மொழிய மாட்டோம். அதே போல காஃப், தா இந்த இரண்டு எழுத்துக்களை மட்டும்தான் காற்றோடு நாம் வெளியாக்குவோம். அலிஃப், யா, இந்த அலிஃபிலிருந்து யா வரை இருக்கக்கூடிய இந்த 29 எழுத்துகளில் 7 எழுத்துகள் எல்லா நிலைகளிலேயும் வல்லினமாகவே ஓதுவோம். முழு குர்ஆனிலேயும் இந்த 7 எழுத்துகளையும் வல்லினமாக நாம் ஓதுவோம். இதற்கு அல் ஹுரூஃபுல் இஸ்திஅலா என்று சொல்வார்கள். ஹா, சாத், லாத், தா, வா, கைன், காஃப், இந்த 7 எழுத்துகள். ஃபத்ஹா, தம்மா, கஸ்ரா, தஷ்தீத், சுகூன், மத்தா, எந்த நிலை வந்தாலும் இந்த 7 எழுத்துகளையும் வல்லினமாக மட்டுமே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதி இருக்கின்றார்கள் என்ற இந்த கூடுதல் தகவல்களை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கடுத்து காஃப், தா, ப, ஜீம், தால் என்ற இந்த 5 எழுத்துகள், இதனுடைய மொத்தத்திற்கு குத்துபு ஜத் என்று சொல்வார்கள். இந்த 5 எழுத்துகள் குர்ஆனில் எங்கு சுக்குன் பெற்று வந்தாலும் அங்கே நாம் இந்த எழுத்துக்களை அசைத்து ஓதுவோம். உதாரணமாக குல் ஹுவல்லாஹு அஹத், قل أعوذ برب الفلق والسماء ذات البروج என்பதை போல. அதே போல காஃப் தா இந்த இரண்டு எழுத்துகள் சுக்குன் பெற்று வந்தால் இந்த சப்தத்தினுடைய முடிவு காற்றோடு அமைய வேண்டும். உதாரணமாக அத்ராப குவிரத் إذا السماء انفطرت அத் அக் என்று நாம் இந்த இரண்டு எழுத்துகளுடைய சப்தத்தை சுக்குன் பெற்று வரக்கூடிய நேரத்தில் காற்றோடு முடிப்போம். இவைகளெல்லாம் குர்ஆனை நாம் ஓதுவதற்கு முன்னால் நம்முடைய நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். எனவே குழந்தைகளே, குர்ஆனை நாம் அல்லாஹுவிற்கு பிடித்தமான முறையில் ஓதுவோம். குர்ஆன் எப்படி விரும்புமோ அப்படி குர்ஆனை நம்மோடு இணைப்போம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு வ தஆலா நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.